நிறைந்து நடம்புரியும் நித்த பரிபூரணனை. பரின்னா சுவாச காற்றுக்கு பரின்னு பேர். அது பூரணமாக நம்முடைய உடலை தாங்கவில்லை, குறையாக தான் இருக்குது. அது பூரணம் அடையணும், முழுமை அடையணும். மூச்சு காற்று இந்த உடம்புல முழுமை அடையணும். அந்த காற்று முழுமை அடைந்தால் உடம்புல நோய் என்பதே கிடையாது. அதிகமாக அந்த முயற்சியில் இருந்து கொண்டிருந்தால் இந்த தேகம் சுத்த தேகமாக மாறும். அதற்கு உணவு ஒரு காரணம், மூச்சு காற்று ஒரு காரியம். ரெண்டையும் சேர்த்து செய்கின்ற பொழுது பிராணமய கோஷத்தில் ஓப்பன், அதாவது திறந்துடும். இந்த சுத்த தேகமாக மாற்றப்பட்ட அடுத்த கணமே அது பிராணமயமாக மாறி பிராணமய கோஷத்தினுடைய தொடர்பு கிட்டியதால் இந்த உடம்பு சுத்த தேகம் பிரணவ தேகம் சொல்கிறார் வள்ளல் பெருமான். சுத்த தேகத்தினுடைய லட்சணம் எழுதுகின்ற பொழுது நரை திரை இதெல்லாம் இருக்காதுன்றார். சுத்த தேகத்திலே நரை வரக்கூடாது, தேகத்திலே சுருக்கம் வரக்கூடாது. அப்போ அந்த முயற்சியிலே இருந்து கொண்டிருக்கிறோம், அவ்வளோதான். அதெல்லாம் மாற்றம் அடையுமானா அடையும். அந்த அளவுக்கு உள்ளே இருக்கிற ஏகப்பட்டதை சொல்லி வச்சுருக்கிறார். உள்ளே நிறைய இருக்குது. மடல் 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 மடலாக இந்த மூளையினுடைய மடல்கள் விரிவடைஞ்சு மூளையில் திரவம் சுரந்துக்கிட்டே இருக்கு. ஆகாயத்தில் எப்படி மேகங்கள் மிதந்துக்கிட்டு இருக்கோ அந்த மாதிரி மேகம் நம்முடைய மூளையும் மேக வண்ணம் தான் இன்றைக்கி விஞ்ஞானமே சொல்லுது. சாம்பல் வண்ண நிறங்களாம். பார்த்தீங்கன்னா ஆகாயத்தை மேலே பாருங்கள், வெள்ளை மேகங்கள் இருக்கும், கருமேகங்கள் இருக்கும். சாம்பல் நிற மேகங்கள், வெள்ளை நிற மேகங்கள். நம்முடைய தலைப்பகுதியிலையும் ஒயிட் மேட்டர், கிரே மேட்டர்னு ரெண்டு சொல்லியிருக்கான். இதெல்லாம் நம்ம அங்கே ஏற்கனவே தமிழில் எழுதிட்டாங்க தம்பி. இவன் விஞ்ஞானி இப்போ ஆராய்ச்சி பண்ணி கிடக்கிறார். அப்போது உள்ளே சாம்பல் நிறமாகவும் வெள்ளை நிறமாகவும் இருக்குது. அது என்ன மேட்டர்ன்ட்டா? மேட்டர்னா பொருள். அது என்ன? மடலெல்லாம் மூளை மலர்ந்திட, அமுதம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பிட, ஒண்ணுதல் வியர்த்திட, ஒளிமுகம் மலர்ந்திட, தண்ணிய உயிர்ப்பினில் சாந்தம் ததும்பிட. வள்ளல் பெருமானுடைய அக அனுபவம் இவ்வளவும் அந்த இடத்துல நடந்துக்கிட்டு இருக்குது. நித்த பரிபூரணை சுவாச காற்று மேல் ஏற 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 நான்கு புலன்கள் மேலே தானே இருக்குது. கண், காது, மூக்கு, வாய் உடலில் தானே இருக்குது. நீங்கள் மேலே காற்றை கொண்டு போய் நிறுத்த நிறுத்த உடலே மாற்றம் பெறும். பரிபூரணமாகணும். இந்த உடம்புக்கு என்ன வேணும்னு அவரவர்கள் உடம்பை அவரவர்களை அறிந்து அவரவர்களை அதுக்கு கொடுக்கணும். உங்கள் உடம்பு என் உடம்பு இல்லை, என் உடம்பு உங்கள் உடம்பு இல்லை. அனுப்பும்போதே அனுப்பினார், அளவு வச்சு தான் அனுப்பியிருக்கிறார். அந்த அளவை மீறுவதும் குறைப்பதும் நாம தான். நம்முடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வரலாம். போட்டியெல்லாம் சாப்பாட்டில் போட முடியாது. அவருக்கு எவ்வளவோ அவ்வளோதான்.